யாரும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற அளவுக்கு நம்ம கூடவே இருக்கிற Biggboss வந்து யாரு அப்படின்னு சொல்லி வீடியோ டைட்டில் போட்டிருந்தோம்ல, அது யாருன்னா நம்ம ஃபோனில் எப்போவுமே நம்ம கூட இருக்கிற ஜி மேப்ஸ் தான். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா விட்டுருங்க, தெரியல அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. சார் நிறைய பேர் செம்மையாக மாட்டுவாங்க. அதனால ஒன்றும் இல்லை, நம்ம மேப் ஓப்பன் பண்ணி வைக்கிறோம்ல, பொதுவாக ஊபர் புக் பண்ணுறோம், ஓலா புக் பண்ணுறோம் அப்படின்னா மேப்பில் நம்ம போடுறோம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா மேப்பில் நம்ம வந்து போட்டு போயிட்டு போகிறோம்ல. அதை தாண்டி லொக்கேஷன் எப்போவுமே ஆனில் தான் இருக்குது நம்மளதுல இல்லையா? ஏன்னா ஃபேஸ்புக்கு போய் செக்இன் பண்ணுறது அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே அந்த மேப்பு நம்மளை ட்ராக் பண்ணிட்டே இருக்குது அப்படின்றது தான் விஷயம். அந்த ஃபோன் இருக்கா, மேப்ஸ் தேடுவோம் பாருங்க. மேப்ஸில் ஆன் ஆயிடுச்சா? செட்டிங்ஸ் இருக்கா? இதை கிளிக் பண்ணுறோமா? எப்படி வருதா? இதுக்குள்ளே எப்படி போனால் செட்டிங்ஸ் இருக்கா? செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுறோமா? அதில் பர்சனல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த பர்சனல் கண்டென்ட்டை கிளிக் பண்ணோம்னா இப்படி வருமா? இது இப்படி வருமா? இதை நம்ம இப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி is on அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை அப்படி கிளிக் பண்ணோம் அப்படின்னா இப்படி வருதா? இங்கே மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்கா? இந்த மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ் இப்படி கிளிக் பண்ணால் இப்படி வருது. இது மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ்னு வருதா? இதுல நீங்க எங்க போனீங்க, எந்த தெருல எவ்வளவு நேரம் நின்னீங்க, என்னைக்கு கேலண்டர் வருது. கேலண்டர்ல ஃபார் எக்ஸாம்பிள் ஜூன் 15ஆம் தேதி அப்படின்னு 15ஆம் தேதி கிளிக் பண்ண அப்படின்னு வச்சுக்கோங்க. லோட் பண்ணா நீ எங்கெங்கெல்லாம் போன, அந்த டேட்ல போன, மோட்டார் சைக்கிள்ல போனியா, எந்த டிராபிக்ல நின்று போன, எவ்வளவு நேரம் நின்ன அப்படின்லாம் வருது. இது வந்து ஹஸ்பண்டை ட்ராக் பண்ற ஒய்ஃபு அவங்களுக்குலாம் ரொம்பவே ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். மாட்ட போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒய்ஃப ட்ராக் பண்ற ஹஸ்பண்ட்னு சொல்லுங்க.
அது பெரும்பாலும் யாரும் பண்றது இல்லை. நாங்கெல்லாம் ரொம்ப நல்ல பசங்க அப்படின்றதுனால மனசுக்குள்ள இருக்காங்க, இங்க ட்ராக் பண்ணிக்கிறோம் நாங்க.
அப்படிலாம் இல்ல. We are watching.
So Biggboss, original Biggboss is G maps. உங்களை எப்பவுமே ட்ராக் பண்ணிட்டே இருக்கு. ஜிபிஎஸ் ஆன்ல இருந்தா அது ட்ராக் ஆகும், பாத்துக்கோங்க. இந்த விஷயத்தை யூஸ் பண்ண முடிஞ்சா யூஸ் பண்ணிக்கோங்க.